எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே வணக்கம். இந்த வருடத்தோட முதல் படம். போன வருடம் எனக்கும் ஜிவிக்கு நடந்த மாதிரி நடந்தது. என்னையும் வெள்ளிக்கிழமை நாயகின்னு கூப்பிட்டுருக்காங்க. பட் I think கண்டிப்பா அது நம்ம கையில இல்லை. லாஸ்ட் இயர் சொன்ன மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன், ஓடிடி, டிஜிட்டல் இந்த ஒரு ப்ரெஷர்னால தான் இது நடந்திருக்கும், நடந்துட்டு இருக்கு. But congratulations GV for your Kalvan, which is released yesterday, and it's ரொம்ப நல்ல படம். நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
Today தானே?
And firstly congratulations for that. And coming back to Dear, Dear is very very dear to me.
Today yesterday.
எனக்கு ரொம்ப ரொம்ப டியர் ஆன ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த படத்துல நடிச்ச எல்லாருக்குமே ஒரு தனித்துவமான ஒரு கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க. தமிழ் சினிமால இதுக்கு முன்னாடி வராத ஒரு அப்பா கதாபாத்திரம், நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு மாமியார் இருக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்குற மாதிரி ஒரு கதாபாத்திரம் ரோஹிணி மேமுக்கு, என்னோட அப்பாவை நடிச்ச இளவரசன் சாருக்கு, என் அம்மாவை நடிச்ச கீதா மேமுக்கு, அப்புறம் நந்தினி, காளி வெங்கட், ஆர்ட் டைரக்டர், லிரிசிஸ்ட் எல்லாருமே இங்க நிறைய பேர் இருக்காங்க. முக்கியமா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஜெகதீஷ் என்னை ரொம்ப அழகா காமிச்சிருந்தாரு. என்னோட எல்லா படத்துலயும் ஜெகதீஷ் மாதிரி ஒரு கேமராமேன் இருக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். அண்ட் அப்துல்லோட நான் இது ஒரு மூணாவது படம் நினைக்கிறேன். எனக்கு அப்துல் வந்து ஒரு விஷயம் சொன்னாரு. லாஸ்ட் டைம் ஒரு படம் நாங்கள் நடிச்சிட்டு இருக்கும்போது, சிஸ்டர் அப்படின்ற ஒரு படப்பிடிப்புல, ஐஸ்வர்யா ஒரு விஷயம் நீங்க கவனிச்சிங்களா அப்படின்னாரு. என்ன சொல்லுங்க அப்துல் அப்படின்னா, ஒரு செட்டே வந்து அழகா எவ்வளவு சந்தோஷமா எல்லா ஆக்டர்ஸுமே வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும்போது அந்த படம் சூப்பரா வரும்ல அப்படின்னு சொன்னாரு. ஸோ அந்த விஷயம் எனக்கு இந்த படத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமா ஞாபகம் வந்தது. Because இங்க இதுல இருக்கிற எல்லா ஆக்டர்ஸுமே வந்து நாங்க செட்டுக்கு போனோம்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போற ஒரு ஃபீலிங்கே இருக்காது. நானும் ரோஹிணி மேம்லாம் உட்காந்து பேசணும்னா கதை கதையா பேசிட்டே இருப்போம். அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்கிட்ட ஷேர் பண்றதுன்னா நான் அவ்வளோ அவங்கள அட்மயர் பண்ணி அவங்க பேச்சு நான் வந்து அவ்வளோ கேட்டு, thank you so much Rohini ma'am for sharing. You she such a ஒரு அவங்க பேசுறது அவ்வளோ இன்ஸ்பைரிங்கா இருக்கும், அவ்வளோ நாலேஜபிளான ஒரு பர்சன் சமன். எனக்கெல்லாம் வந்து அவங்கள பார்த்தா அவ்வளோ நிறைய விஷயங்கள் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் எல்லாருமே இளவரசன் சாரா இருக்கட்டும், அண்ட் இந்த மாதிரி ஒரு மூவியோட செட்டே வந்து அவ்வளோ அழகா இருந்தது. அந்த மாதிரி தான் இந்த படமும் வந்து அவ்வளோ அழகா வந்திருக்கு. அண்ட் என்னோட journey with Dear is very very long. Like கடந்த ஒரு 3 வருஷமா ஒரு டிராவல் இருந்திருக்கு. ஆனந்த் காஃபிலாம் நல்லா தான் போட்டு கொடுத்தேன், சும்மா சொல்றாரு. நீங்க நெக்ஸ்ட் டைம் வாங்க, மறுபடியும் போட்டு தரேன், ஓகே?
Anand is not just director for me, he's also very very dear friend. எனக்கு மற்ற படங்கள்ல ஏதாவது ஒரு சஜஷன், ஏதாவது ஒரு விஷயம் சொல்லு, நம்ம ஒரு ஃப்ரெண்டா எனக்கு வந்து இந்த டிராவல்ல வந்து எனக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு நண்பரா எனக்கு வந்து கிடைச்சிருக்காரு. அண்ட் இந்த படத்துல வந்து எனக்கு தீபிகா அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. ரொம்ப thanks Anand. You are really a brilliant guy and I love your writing. Writers தான் இந்த காலத்துல ரொம்ப கம்மியா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி ஒரு டைரக்டர் TamilCinema கிடைச்சது நிஜமாலேயே ஒரு பொக்கிஷம் தான். And you will be treasured Anand. Please remember this. அடுத்த படம் கண்டிப்பா பண்ணலாம். ஓகே, காஃபி வேணா டீ கொடுக்கவா? Okay. And then coming back to my producer Varun Thirupuraneni, all the way from Hyderabad. Such a lovely person. நீங்க அவர் முகம் பார்த்தாலே தெரியும், இப்படி பால் வடிகிற ஒரு குழந்தை மாதிரி இருக்கும். He's one passionate producer. எப்பவுமே வந்து நிறைய புது புது ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க. அந்த ப்ரொடியூசர்ஸ்லாம் நிறைய பேர் பயந்து திரும்பி போயிடுவாங்க, ஐயோ இவ்வளோ காசு போயிடுச்சு அப்படின்ட்டு. ஆனா I think இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் நம்ம வந்து தக்க வச்சுக்கணும் சினிமால அப்படின்றது. Because ஒரு சினிமாக்காக எவ்வளவு வேணா செலவு பண்ணுவாரு, நல்லா வரணும் அப்படின்றது தான் ஒரு மைண்ட் செட்டா இருந்து வேலை செஞ்ச வருண். அண்ட் வருண் எனக்கு இன்னொரு படம் பண்ணியிருக்காரு. It is yet to release. It's Hindi and Tamil. It's called Manik. ரெண்டு படம் பண்ணியிருக்கேன் Varun. And my travel with Varun is also equally, Varun and Anand தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு 3 இயர்ஸ் பேக் மீட் பண்ணேன். அண்ட் இந்த படத்துல வந்து ஹீரோ ஆஃப் the film வந்து எங்க கதாநாயகன் ஜிவி பிரகாஷ். ஸோ ஜிவி இல்லைன்னா I think he's the main pillar for our film Dear. Thank you dear GV for doing Dear and making it dear for all of us. You're a darling. And ஜிவிக்கு நிஜமாலே நான் வந்து ஒரு பெரிய ஃபேன் அவரோட மியூசிக்கு. நான் ஃப்ளைட்ல பார்த்தேன், கதை இருக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். என்னை மதிச்சு அந்த கதையை கேட்டு இந்த படம் வந்து GV, I can't think about anyone else. இப்போ படம் பார்க்கும்போது ஜிவி தவிர யாராவது இந்த ரோல் பண்ணிருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. So thank you so much GV for being wonderful co-star, wonderful friend. எனக்கு ஜிவி வந்து நிறைய விஷயத்துல எனக்குன்னா நான் அவங்களோட சிஸ்டர் பவானியோட காப்பே ரணசிங்கம் படம் நடிக்கும் போது எனக்கு ஜிவி பத்தி அவ்வளோ சொல்லியிருக்காங்க. ஸோ நான் எனக்கும் அண்ணங்க ஒரு 3 பேர், இப்போ ஒரு அண்ணா இருக்காரு. அப்போ ஜிவியோட பிரதர் அவங்க சிஸ்டர் பாண்டிங் பார்க்கும்போது எனக்கு லைட்டா ஒரு பொறாம நிறைய வாட்டி வந்திருக்கு. நான் அதை சொல்லியிருக்கேன் கூட ஜிவி கிட்ட. அண்ட் இப்போ ஒரு சின்ன ஒரு காமெடி நடந்தது. அங்க 2 பேரும் உட்கார்ந்துட்டு இருந்தோம். எல்லாரையும் ஸ்டேஜ்ல கூப்பிட்டாங்க. என்ன ஜிவி இந்த படத்துல மியூசிக் டைரக்டர் யாரும் இல்லையோ? என்ன மியூசிக் டைரக்டர் கூப்பிடல? அதான் நானும் யோசிக்கிறேன் விஷயம், மியூசிக் டைரக்டர் இல்லைன்னு நினைக்கிறேன் இந்த படத்துல. பார்த்தா அவரு தான் மியூசிக் டைரக்டர் இந்த படத்துக்கு, அதுவே அவருக்கு தெரியல.
So I would like to thank everyone. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. பட் நீங்க கண்டிப்பா ஒரு நல்லபடியா எழுதி சப்போர்ட் பண்ணீங்கன்னா இந்த ஜென்ரேஷனுக்கான ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கப்பிள், ஒரு ஃபேமிலி பாண்டிங் உள்ள ஒரு நல்ல ரைட்டிங்ல வர இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப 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 நன்றி. Thank you so much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.